ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, 17 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்தியா வந்து வேர்ல்ட் கப் வந்து வின் பண்ணியிருக்காங்க, ட்ராஃபி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மூமெண்ட்டை பியூட்டிஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இன்னொரு ஹாப்பியான நியூஸ்மே வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷேர் ஆச்சு. இன்னைக்கு வந்து Behindwood Gold Icon Awards 2024 வந்து கண்டக்ட் பண்ணி ஈவெண்ட் வந்து மெயின் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நிறைய சீரியல் செலிபிரிட்டிஸ்லாம் போயிட்டு ரீயூனியன் ஆகி போயிருக்காங்க. அதோட நிறைய பிக்சர்ஸ் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நாளைக்கு நம்மளோட மெயின் சேனலில் ஷேர் பண்ணுறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆச்சு. நம்ம எல்லாரோடைய one of the favourite serial in Vijay Television Mahanadhi serial. இந்த சீரியல்ல ஆன் ஸ்கிரீன் பேரா இருக்க Vijay and Kaveri, Swaminathan and Priyanka, sorry Lakshmi Priya, இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் அண்ட் காவேரியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க ஒரு அவார்ட். இவங்களுக்கு என்ன அவார்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா best romantic pair on television அப்படின்ற அவார்ட். நிஜமாவே இவங்க ரொமான்டிக் பேர், அவங்களோட ரொமான்ஸை காமிச்சதே இல்லையா அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. ஸோ எனிவேஸ் அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் இவங்களுக்கு யார் அந்த அவார்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு real couple Aryan and Shabana. இவங்க தான், இவங்க கையால தான் அவார்டை சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா வந்து வாங்கியிருக்காங்க. சில பிக்சர்ஸ் அங்கே போயிருந்த ஃபேன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அந்த பிக்சர்ஸ் மட்டுமே. அண்ட் சுவாமி அண்ட் லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இவங்க ஆன்ஸ்கிரீன் பேரை ஆக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் அவார்ட் பிஹைண்ட் வுட்ஸ் மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து வாங்குறது ரொம்பவே பெரிய விஷயம். ஒன்ஸ் அகைன் அவங்களுக்கு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.